அனைவருக்கும் வணக்கம். நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ் தரப்புகள் படுதோல்வி அடைந்திருக்கின்றார்கள் என்று சொல்லி இன்று வரை பலர் பதிவு செய்வதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில் தமிழர்கள், தமிழ் தேசியம், தமிழர்களின் உரிமை என்று பேசக்கூடியவர்களுக்கு வாக்களிக்கக்கூடிய மக்கள் மாறியிருக்கின்றார்களா என்றால் நிச்சயமாக இல்லை. இதை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். என்னடா இவன் புதுசா உருட்டுறான் என்று சொல்லி நீங்கள் யோசிக்கக்கூடும். இந்த தேர்தலில் நடந்த விடயங்கள், எங்களுடைய அரசியல் தலைமைகள் எடுத்த முடிவுகள், அதை அவர்கள் அறிந்து செய்தார்களா அறியாமல் செய்தார்களா என்பது தெரியாது. ஆனால் அவர்கள் எடுத்துக்கொண்ட இந்த விடயங்கள், நடந்த விடயங்கள் அனைத்துமே தமிழர்களுக்கு ஒரு நன்மை வகிக்கக்கூடிய ஒரு விடயமாகத்தான் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் இருக்கிறது. இன்று சிலர் பதிவு செய்வதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. தமிழர்களின் உரிமை சார்ந்து பேசக்கூடியவர்களின் வாக்கு வீதம் குறைக்கப்பட்டுள்ளதாக பேசக்கூடியதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் உண்மையிலேயே தமிழர்களின் உரிமை சார்ந்து பேசக்கூடியவர்களின் வாக்கு வீதம் குறைக்கப்படவில்லை. அந்த மக்கள், அந்த உரிமை சார்ந்து பேசக்கூடியவர்களுக்கு ஆதரவு அளிக்க, என்றுமே ஆதரவளிக்கக்கூடிய மக்கள் அதே ஆதரவைத்தான் இந்த தேர்தலிலும் அளித்திருக்கின்றார்கள். நடந்து முடிஞ்ச இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழரசு கட்சி எடுத்த மொத்த வாக்கு 2,57,813. இது 2024. 2020ஆம் ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருக்கும்போது அவர்கள் எடுத்த மொத்த வாக்கு 3,27,168 வாக்கு தான் 2020 தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருக்கும்போது எடுத்த வாக்கு. அதுல வந்து 10 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வந்தார்கள். இன்றைக்கு 8 தமிழரசு கட்சிக்குள்ள 8 நாடாளுமன்ற உறுப்பினர் வந்திருக்கிறார். ஆனா இந்த வாக்கு வீதத்தை நாங்கள் பார்த்தாலும் 2020 தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருக்கும்போது யாழ் மாவட்டத்தை, இந்த பொதுவாக யாழ் மாவட்டத்தில், இது யாழ் மாவட்டத்தை மட்டும் பார்த்தா வாக்களித்தவர்களின் வீதம் வந்து கிட்டத்தட்ட 70 வீதத்தை கிட்ட, 68 70 வீதத்தை கிட்ட வாக்களிச்சிருக்கிறோம். ஆனா இந்த முறை 2024 பார்த்தோம்னு சொன்னா 60% தான் வாக்களிச்சிருக்கணும் மக்கள். அப்ப வாக்களிச்ச மக்கள்கிட்ட மொத்த தொகையை 3,58,079 தான் மொத்தமான வாக்களிச்சிருக்கணும். இதுலேயே வந்து நாங்கள் பார்த்தா தமிழரசு கட்சி தனியா நிக்க எடுத்த வாக்கு 2,57,813 தனியா நிற்கும் போது எடுத்த வாக்கு. இன்றைக்கு அங்க தமிழரசு கட்சியிலிருந்து பிரிஞ்சு போன ஆக்கள் எடுத்த வாக்கையும் சேர்த்தோம்னு சொன்னா 2020 கூட்டமைப்பாக இருக்கும்போது 3,27,168 எடுத்த வாக்குகளை விட அதிகமான வாக்குகள் தான் 2024 எடுத்திருக்கிறார். அப்ப இந்த தமிழ் தேசியம் சார்ந்து, தமிழர்களின் உரிமை சார்ந்து பேசக்கூடியவர்களுக்கு வாக்களிக்கக்கூடியவர்கள் என்றுமே அவர்கள் மனநிலை மாறல. அவர்கள் அவர்களுக்குத்தான் வாக்களிச்சிருக்கின்றார்கள் என்றது இது ஒரு வெளிப்படையாக தெரியக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. நாங்கள் பலர் முகநூலில் எழுதி கொண்டு இருப்பது போன்ற விடயங்கள் இன்று தமிழர்கள் உரிமை சார்ந்து பேசுபவர்களுக்கு மக்கள் ஆதரிப்பது இல்லை என்ற விடயங்கள் எல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட பட முடியாத ஒரு விடயமாகத்தான் அது இருக்குது. இப்ப யாழ் மாவட்டத்தில் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னா, இப்ப தமிழரசு கட்சி மட்டும் எடுத்த வாக்கு வந்து 63,327. இதுல சங்கு சின்னத்தில் நின்றாக்கள் எடுத்தது 22,513. மான் சின்னத்தில் நின்ற எடுத்தாக்கள் யாழ்ப்பாணத்தில் 13,295. ஊசி சின்னத்தில் நின்று எடுத்தாக்கள் 27,855. இந்த ஊசி சின்னத்தில் எடுத்தாக்களும் இந்த தமிழ் தரப்பு உரிமை சார்ந்து பேசக்கூடியவருக்கு வாக்களிக்கக்கூடியவர்களாம் ஊசி சின்னத்துக்கும் வாக்களிச்சிருக்கின்றார்கள். நிச்சயமாக அந்த வாக்கு அவலாமே இந்த தமிழர்கள் தரப்பு, தமிழர்கள் உரிமை சார்ந்து பேசக்கூடியவர்களுக்கு இருக்கக்கூடிய வாக்காகத்தான் அந்த வாக்கெல்லாம் பார்க்கலாம். இப்ப நாங்கள் இன்றைக்கு இந்த சுயேட்சை நின்ற ஆக்கள்ல பல பேரை பார்த்தோம். ஆனா அந்த மொத்தமா நாங்கள் ஒரு யாழ் மாவட்டத்துல தான் கூடிய அளவு பேசக்கூடியதை பார்க்கக்கூடிய இருக்கிறது. மக்கள் வந்து தேசியம் சார்ந்தோ தமிழர்கள் உரிமை சார்ந்து பேசுபவர்களுக்கு வாக்களிக்கவில்லை என்று. இன்றைக்கு இந்த மொத்தமா நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னா யாழ்ப்பாணத்துல ஜேவிபி எடுத்த வாக்கு 80,830. ஆனா 80,830 எடுத்த ஜேவிபிக்கு 3 ஆசனங்கள் கிடைச்சிருக்கு யாழ்ப்பாணத்துல. 63,327 எடுத்த தமிழரசு கட்சிக்கு ஒரு ஆசனம் தான் கிடைச்சிருக்கு யாழ்ப்பாணத்துல. இப்ப இன்றைக்கு யாழ்ப்பாணத்துல இருக்கக்கூடிய அளிக்கப்பட்ட வாக்குல இருந்து தமிழர்கள் உரிமை சார்ந்து பேசாதவர்களுக்கு போன வாக்குன்னு பார்த்தோம்னு சொன்னா, அது ஐக்கிய மக்கள் சக்தியில நின்ற அங்கஜன் ராமநாதனுக்கும் டக்ளஸ் அவர்களுக்கும் போன வாக்கையும் ஜேவிபியோட வாக்கையும் கூட்டி பார்த்தாலும் 1,26,000 வாக்குத்தான் போயிருக்கக்கூடிய வாக்கா இருக்குது. ஆனா அதுக்குள்ள 1,26,231 வாக்குகளையும் தமிழர்கள் உரிமை சார்ந்து நினைக்கக்கூடியவர்கள்லாம் ஜேவிபிக்கும் வாக்களிச்சிருக்கிறார்கள். ஜேவிபி ஒரு நல்ல ஒரு தீர்வை கொண்டு வரும், தமிழர்களுக்கான ஒரு நிம்மதியான ஒரு வாழ்வை கொண்டு வரும் என்று நினைக்கக்கூடியவர்கள்லாம் ஜேவிபிக்கும் வாக்களிச்சிருக்கிறார்கள். இன்றைக்கு தமிழர்கள் உரிமை சார்ந்து பேசக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்களை தமிழ் தேசிய கூட்டமைப்பாக கேட்கும்போது 10 ஆசனங்கள் இருந்ததுன்னு சொல்லி சொன்னாலும், ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்களை பார்த்தாலும் தமிழரசு கட்சியில் 8 பேர் இருக்கின்றார்கள். செல்வம் அடைக்கலநாதன் இருக்கிறார், அர்ஜுனா அவர்கள் இருக்கிறார், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் இருக்கிறார். எப்படி 2020 இருந்ததோ அதே அளவுக்கு இன்றைக்கும் இருக்கக்கூடியவர்களாக நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய தமிழர்கள் இருக்கக்கூடியவர்களாக, தமிழர்கள் உரிமை சார்ந்து பேசக்கூடிய இருக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். இப்ப இன்று யாழ் மண்ணில் தமிழர்களுடைய வாக்கு யாரை அரசியலிலிருந்து ஒதுக்கி இருக்கிறார்கள் என்று பார்த்தால் அது நான் சொல்ல தேவையில்லை, அது நிச்சயமாக உங்களுக்கே தெரியும். எந்த விதமான கொள்கையற்ற இணக்க அரசியலை செய்யக்கூடியவர்களை இந்த அரசியல் தரத்தில் இருந்து அவர்களை புறந்தள்ளி இருக்கிறார்கள் மக்கள். இது ஒரு தெளிவான முடிவுதான் மக்கள் எடுத்திருக்கின்றார்கள். இன்று யாழ்ப்பாணத்தில் ஜேவிபியின் வெற்றி என்பது உண்மையிலேயே இது ஒரு தமிழர்கள் திட்டமிட்டு செய்தார்களா, இது தமிழர்களின் ஒரு ராஜதந்திர நடவடிக்கையா என்றுதான் சிந்திக்க வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் இந்த நாடு சுதந்திரம் அடைந்த காலத்தில இருந்து தமிழர்கள் தமிழ் தலைமைகள் உரிமை சார்ந்து கொள்கை அடிப்படையில் அரசோடு இணக்க அரசியல் செய்திருந்தார்கள். ஆனாலும் இதுவரை காலமும் எந்த பயனும் அதுக்கு அளிக்கவில்லை. இவ்வளவு காலமும் தமிழர்களின் பிரச்சனை சார்ந்து தலையிடும் உலக நாடுகளுக்கு ஒரு பார்வை ஒன்று இருக்கிறது. தமிழர்கள் எதற்கும் உடன்பட்டு வர மாட்டார்கள். அது இந்தியாவால் கொண்டு வரப்பட்ட 13ஆக இருக்கலாம், அல்லது முதல்ல நடந்த பேச்சுவார்த்தைகளாக இருக்கலாம். தமிழர்கள் எதற்கும் ஒத்து வர மாட்டார்கள் என்ற ஒரு பார்வை ஒன்று இருந்தது. ஆனா இன்று ஒரு செய்தியை தமிழர்கள் உலக நாடுகளுக்கும் இலங்கை அரசாங்கத்துக்கும் சொல்லி இருக்கிறார்கள். ஒரே நாட்டுக்குள் ஒன்றுபட்டு வாழ நாங்கள் விரும்புவார்கள் என்பதை இந்த தேர்தலில் நிரூபித்திருக்கிறார்கள் தமிழர்கள். இப்ப இந்த தேர்தலில் தமிழர்கள் எடுத்துக்கொண்ட முடிவு, தமிழர்கள் சொல்லக்கூடிய செய்தி இதுதான். நாங்கள் ஒன்றுபட்டு உலக நாடுகளுக்கும் இலங்கை அரசாங்கத்துக்கும் தமிழர்கள் சொல்லக்கூடிய செய்தி இதுதான். நாங்கள் ஒன்றுபட்டு வாழ விரும்புகிறோம். எங்களின் உரிமையை நீங்கள் உறுதிப்படுத்துங்கள். நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுங்கள். அனுரா அவர்கள் சொன்னது போல நில ஆக்கிரமிப்பு செய்ய மாட்டேன், சட்டத்தில் மாற்றத்தை கொண்டு வருவேன், காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு அவர்களுக்கு நீதி வழங்குவேன் என்று சொன்ன விடயங்கள், பதில் கூற வேண்டும் என்று சொன்ன விடயங்கள் பலவற்றுக்கும் இவைகளை நீங்கள் செய்யுங்கள், உங்களுடைய இந்த பேச்சை நாங்கள் ஆதரிக்கிறோம், நீங்கள் செய்யுங்கள், நீங்கள் மாற்றத்துக்கான அரசு என்று நீங்கள் சொன்னது எல்லாவற்றையும் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்று தமிழர்கள் ஒரு பெரும் பலத்தை, பெரும் ஆதரவை கொடுத்திருக்கின்றார்கள். அப்ப உண்மையிலேயே உலக நாடுகளுக்கும் இலங்கை அரசுக்கும் தமிழர்கள் சொல்லக்கூடிய செய்தி இதுதான். நாங்கள் இந்த நாட்டுக்குள் ஒன்றுபட்டு வாழ எப்பவுமே விருப்பமானவர்களாக இருக்கிறோம். எங்களுடைய உரிமைகளை நீங்கள் உறுதிப்படுத்துங்கள். அந்த வகையில் உண்மையிலேயே இந்த அரசு ஒரு மாற்றத்துக்குரிய அரசாக இருந்தால் எங்களுடைய தமிழர்களுடைய சிறுபான்மையாக இருக்கக்கூடியவர்கள் என்று அவர்கள் சொல்லக்கூடிய எங்களுக்கு எங்கள் உரிமைகளை பாதுகாக்கக்கூடிய ஒரு தீர்வை அவர் கொண்டு வருவாராக, இந்த அரசு கொண்டு வருமாக இருந்தால் இந்த நாட்டில் எப்பொழுதுமே செழிப்பாக எல்லா மக்களும் ஒற்றுமையாக வாழக்கூடிய ஒரு சூழலை அவர்கள் ஏற்படுத்துவார்கள். ட்ரில்வின் சில்வா அவர்கள் ஒரு விடயத்தை தெரிவித்திருந்தார். பத்திரிகையில் வந்த செய்தி, இனவாதத்தை விட்டெறிந்த வடக்கு மக்களுக்கு நன்றி என்று. உண்மையிலேயே இனவாதத்தை பிடித்து கொண்டிருப்பவர்கள் அல்ல, இனவாதம் பேசுபவர்களும் அல்ல தமிழர்கள். தமிழர்கள் தங்களுடைய உரிமை சார்ந்து தங்களுடைய உரிமைக்காக போராடி கொண்டிருப்பவர்களே தவிர இனவாதம் பேசுபவர்கள் அல்ல. இதில் இன்னொரு விடயத்தையும் சொல்லிக்கொள்ள வேண்டும். என்னவென்று சொன்னால், இன்று தமிழர்கள் மத்தியில் அனுரா அலை என்ற ஒரு விடயத்தை கொண்டு போய் சேர்த்ததில் பெரும் பங்கு இருக்கக்கூடியது எங்களுடைய இணையதளங்களை பாவிக்கக்கூடியவர்களுக்குத்தான் உண்மையில் பெரும் பங்கு இருக்கிறது. இந்த அனுரா அவர்களுடைய வெற்றிக்கு காரணமாக, தமிழர்கள் பிரதேசத்தில் அவர்களுடைய வெற்றிக்கு காரணமாக இருந்தவர்கள் எங்களுடைய இணையதளத்தை பாவிக்கக்கூடியவர்கள். ஆனால் இன்று இனிவரும் காலங்களில் எங்களுடைய பகுதிகளில் எங்களுடைய மக்களுக்கு நடக்கக்கூடிய விடயங்களை நீங்கள் உடனே அதை வெளிச்சம் போட்டு காட்ட வேண்டிய கடமையும் உங்களுக்கு இருக்கென்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. அதை நீங்கள் இந்த அங்கு நடக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளாக இருந்தாலும், அது ஒரு இன ரீதியான அடக்குமுறையான ஒரு பிரச்சனையாக இருந்தால் அதை உடனேயே அரசுக்கு தெரியப்படுத்த வேண்டிய அளவுக்கு, சிங்கள மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டிய அளவுக்கு நீங்கள் அதை வெளியில் கொண்டு வர வேண்டியது. எப்படி அனுராலையை கொண்டு சேர்த்தீர்களோ அங்கு நடக்கக்கூடிய விடயங்களையும் வெளியில் கொண்டு வர வேண்டியது உங்களுடைய கடமையாக இருக்கிறது. நன்றி.